Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் இந்த வெயில் காலத்துக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு ஹெல்த்தியான கிரேவி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா இவங்க செடியை காட்டுறாங்களேன்னு நினச்சிங்களா? இது வந்து நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கப்பில், யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு
வெந்தயத்தை போட்டு தினமும் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு செடி வளர்ந்து வந்திருக்கு. இப்போ இந்த வெந்தயக்கீரை செடியை நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வேர் பகுதியை விட்டுட்டு முக்கால் பங்கு அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த யூஸ் அண்ட் த்ரோ டப்பா கடியில் பார்த்திங்கன்னா ரெண்டு சின்ன ஓட்டையும் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் நல்லா ஓவர் ஃப்ளோ ஆகி வரும். இப்போ எல்லாம் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
நம்ம வீட்டில் வளர்க்குற செடியில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு உரமும் சேர்க்காம உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. நம்ம சமையலில் சேர்க்கும்போது நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ வெந்தயக்கீரையை ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போது நம்ம அந்த கிரேவி செய்கிறதுக்கு நம்ம நல்லா தண்ணியில் 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் இதே கப்பில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம ஒரு வாரம் கழித்து பார்க்கலாம். இப்போ இந்த கிரேவி செய்கிறதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 2 சவுச்சோ எடுத்திருக்கேன், ஒரு கேரட்டு, ஒரு தக்காளி, வெங்காயம், பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இது பொடியாக நம்ம வந்து இந்த கீரையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீரையை ரொம்ப பொடியாகவும் கட் பண்ணாதீங்க, இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த 2 சவுச்சோ வந்து தோல் சீவி வச்சுருக்கேன்.
இந்த சவுச்சோவில் பார்த்திங்கன்னா அதிக அளவு நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீர் சத்து அதிகமாக உள்ள காய்கறிகள் நம்ம இந்த வெயில் காலத்தில் சேர்க்கும்போது நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன்.
ஆயில் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கிரேவியை குக்கரில் செய்யும் போது நமக்கு வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுவும் சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். துருவிட்டு சேர்த்துக்கிறேன்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெந்தயக்கீரையை சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரையை சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த வெந்தயக்கீரை எண்ணெயில் சேர்த்ததுமே நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். நமக்கு கிரேவியும் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு தக்காளியை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவிக்கு தேவையான கல் உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கலை. வேணும்னா நீங்கள் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற இந்த மசாலா எல்லாமே கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை வதக்கிக்கலாம். இந்த கிரேவி நமக்கு சப்பாத்தி பூரிக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெந்தயக்கீரை சேர்க்குறதுல நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கடையில் கசூரி மேத்தின்னு வாங்கி சேர்க்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்லேயே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ தக்காளி அரைச்ச மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்துட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு மாவும் ரெடியாக பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 2 விசில் வந்ததும் நம்ம வந்து சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கலாம். 2 விசில் விட்டு ப்ரெஷர் அடங்கினதும் குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்ல ஃப்ளேவராக கிரேவி சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பக்கம் சப்பாத்தியும் ரெடி பண்ணிக்கலாம். நான் லேயர் சப்பாத்தி தான் பண்ணியிருக்கேங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் லேயர் சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்ல லேயர் லேயராக இருக்குது சப்பாத்தி. நல்ல சாஃப்டான லேயர் சப்பாத்திக்கு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான இந்த கிரேவியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Chitra's Cooking Feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பலை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.